உங்கள் வசந்த் தொலைக்காட்சியில்.
துளசி நமக்கு நன்மை செய்ய வேண்டும். நாம் நம்ம வீட்டில் இருக்கிறவர்கள் எல்லோரும் சுகமாக வாழ வேண்டும் என்றால் அந்த துளசி அந்த வீட்டின் தென்கிழக்கு திசையில் வைத்தால் அந்த வீட்டில் எல்லோரும் சந்தோஷமாகவும் சுகமாகவும் வாழ்வீர்கள்.
வளம் தரும் வாஸ்து துல்லியமாக கணித்து கூறுகிறார் பிரபல ஜோதிடரும் வாஸ்து நிபுணருமான மகேஷ் வர்மா.
வீட்டில் மத்திய பாகத்தில் டவர் இருந்ததுன்னா வீட்டில் எல்லோருக்கும் வயிற்று சம்பந்தமான நோய் வர்றதுக்கு வாய்ப்புகள் உள்ளது. அதே கட்ட வேண்டும் என்று ஒரு நிலைமை இருந்தால் வீட்டின் தென்மேற்கில் திசையில் தான் கட்ட வேண்டும், தவிர வேற எந்த திசையிலும் கட்டக்கூடாது.
வளம் தரும் வாஸ்து வரும் வியாழக்கிழமை மதியம் பனிரெண்டு முப்பது மணிக்கு காணத் தவறாதீர்கள்.